நாளிலும் ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாக இடைப்படுகிற காரியம் சங்கீதம் நாற்பத்தி ஒன்று பதினொன்று வாசியம். சங்கீதம் நாற்பத்தி ஓராம் சங்கீதம் பதினோராவது வசனம்.
என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன்.
ரைட். என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். ரைட். இப்ப ஆண்டவர் சமூகத்துல நான் ஏன் பிரியமா இருக்கணுங்கும் பொழுது, அவர் பிரிய, நான் பிரியமா இருந்தா அவர் பிரியமா இருப்பார். அதுதான் சரி. வேத வசனம் அப்படிதான் சொல்லுது. நான் புனிதருக்கு புனிதராகவும் மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபாடும். நான் எப்படி இருக்கிறேனோ அப்படி என்கிட்ட ஆண்டவர் இருக்க போறார். நீ உண்மையா இருந்தாலும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில உண்மையான காரியங்களை செய்வார். அப்ப நான் அன்பா இருக்கும் போது அதே போல அவரும் நம்ம இடத்துல அன்பா இருப்பார். இப்ப ஆண்டவர் இந்த இடத்துல நம்ம கற்றுக் கொடுக்கிற காரியமும் அதுதான். நீ என் மேல பிரியமா இருந்தேன்னா நானும் உன் மேல பிரியமா இருப்பேன். அப்ப நான் ஆண்டவருக்கு பிரியமா நடக்கும் பொழுது ஆண்டவர் நம்ம மேல பிரியமா இருக்கிறதோட விட்டு விடாதபடிக்கு அதற்கு மேலான சில நன்மைகளை நமக்கு சேர்த்து தருகிறார். இப்ப இந்த வசனத்தின் அடிப்படையை பார்க்கும் பொழுது நான்காவதாக அல்லது இந்த நாளில நம்ம கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு சத்தியம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து நம்மளை நேசிக்கும் பொழுது, அதாவது நாம் அவரை நேசித்து அவருக்கு பிரியமானதை செய்யும் பொழுது, அவர் நம்மிடத்திலையும் நே நம்மை நேசித்து நமக்கு கொடுக்கிற ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா, வசனத்தின் அடிப்படையில என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளவில்லை. சத்துரு என் மேல ஜெயம் கொள்ளல அப்படின்னா என்ன அர்த்தத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறாருன்னா, ஒருபோதும் சத்துரு என்ன ஜெயிக்க முடியாது. அதான் சரியான ஒரு அர்த்தம். சத்துரு என்ன ஜெயிக்கல அப்படின்னா, ஆண்டவருக்கு நான் பிரியமானதை செய்யும் பொழுது, இயேசு கிறிஸ்துவுக்கு நான் பிரியமானதை செய்யும் பொழுது ஒருபோதும் சத்துரு என்னை ஜெயிக்க முடியாது. விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணா.
நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இப்ப ஏன் நிறைய நேரத்துல நம்மளுடைய வாழ்வுல சத்துரு நம்மளை ஜெயம் கொள்றான்? எதனால சத்துருக்கு முன்னால சில நேரம் நம்மளால ஏன் நிக்க முடியல? காரணம், நான் ஆண்டவர் பிரியமானதை செய்யணும். நான் நிறைய நேரத்துல போராடி ஜெபம் பண்ணியிருப்போம் இல்லையா? ஆண்டவர் பாதத்துல போராடி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே இதுல எப்படியாவது ஒரு விடுதலை கொடுங்க, விடுதலை கொடுங்க, சத்துரு எங்களை மேற்கொள்ளுது ஆண்டவரை, போராட்டம், நெருக்கடி பல விதத்துல ஓண்டு வரும் பொழுது பிசாசு கொண்டு வர போற பிரச்சனைகளையும் போராட்டம் நிறைய நேரத்துல நம்மளால நிற்க முடியவில்லை. ஆனா வசனம் சொல்லுகிறது, பிசாசு நம்ம ஜெயிக்காம நம்மளை ஜெயிக்காம அவன் நம்முடைய பாதத்துக்கு கீழே இருக்கணும்னா நான் தேவனுடைய பிரியமாய், அதாவது தேவனுடைய பாதத்துல நான் அமர்ந்திருக்கும் பொழுது பிசாசு என் பாதத்துக்குள்ள இருப்பான். அதுதான் சரியான ஒரு விளக்கம். எப்பொழுது நான் தேவனுடைய பாதத்துல அமர்ந்திருக்கிறேனோ அப்பொழுது என்னுடைய பாதத்துக்கு கீழே பிசாசு போயிடுவான். நான் தேவனுடைய பாதத்தை விட்டு நான் தூரமாய் விலகி செல்லும் பொழுது சத்துரு என்னை அவனுக்கு மேலாக என்ன செஞ்சிருவான், அவனுக்கு மேலாக, அதாவது நாம் அவனுக்கு மேலாக இருக்க வேண்டிய நாம் ஆண்டரை விட்டு விலகி செல்லும் பொழுது அவன் நமக்கு மேலாக வந்து விடுகிற காரியத்தை நாம் உணர முடியும், அறிந்து கொள்ள முடியும். அதனாலதான் இந்த நாளிலும் ஆண்டவர் தெளிவா நம்மோடு கூட பேசுகிற முக்கியமான ஒரு சத்தியம், ஒருபோதும் சத்துரு நம்மை ஜெயிக்க ஜெயிக்காம இருக்கணும்னா, அப்படியும் ஒரு மீறி சில நேரத்துக்குள்ள நமக்கு எதிராக வருவாங்க மனுஷர்களை கூட பிசாசு பயன்படுத்துவான். ஒண்ணும் போராட்டத்தை பலவீனங்களை கொண்டு நமக்கு எதிராக நிற்பான், இல்லைன்னா மனுஷர்களை கொண்டு வந்து நமக்கு எதிராக நிக்க செய்வான். உனக்கு விரோ அன்று வார்த்தை சொல்லு, உனக்கு விரோதமா வந்தவங்க கூட உன்கிட்ட சமாதானமா மாறிடுவான். அப்படித்தான் வேத வசனமே சொல்லுது. நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுடைய சமாதானமாகும்படி செய்வார்.
ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால், நல்ல கவனிக்கணும், ரெண்டு விதத்துல இருக்கு பிசாசின் கிரியைகள். எந்த சூழ்நிலையிலும் பிசாசு நம்மளை ஜெயிக்க முடியாது. அந்த வார்த்தையை பாருங்க, ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானமா இருக்கும்படி செய்வார். அது வரைக்கும் எதிராக செஞ்சவங்க இனிமே இவனை ஜெயிக்க முடியாது, இவன் சமாதானமா போனாதான் நம்மளால நிக்க முடியும், வாழ முடியும்னா ஓடி வந்துருவாங்க. அந்த அளவுக்கு மாற்றுவார் ஆண்டவர். எப்பொழுது நான் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கும் பொழுது, தேவனுக்கு பிரியமானதை நான் எப்பொழுதெல்லாம் செய்கிறானோ அப்பொழுது சத்துரு நமக்கு முன்பாக நிற்க முடியாது. நம்ம தனியா ஸ்பெசிபிக்கலா இதுக்காக பிசாசு போராட்டத்துக்காண்டி போராடி ஜெபித்து கொண்டு இருக்காம நான் ஆண்டவருக்கு பிரியமான செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா பிசாசு நம்ம விட்டு விலகி போறதை காண முடியும். நமக்கு முன்பாக நிற்க முடியாததை ஆண்டுக்கிறார் ஆண்டவர் வசனம் அதான் சொல்லுது, உன்னை சத்துரு உனக்கு விரோதமா எழும்புகிற சத்துரு நீ முறியடிக்கணுமா, நீ போராடி ஜெபம் பண்ணுன்னு சொல்லல, நீ எனக்கு பிரியமா இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா இது நடக்குங்கிறார் ஆண்டவர். நம்முடைய வழி ஆண்டவருக்கு பிரியமா இருக்கணும், நம்முடைய செயல் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கணும், நம்முடைய சிந்தை ஆண்டவருக்கு பிரியமா இருக்கணும், நம்முடைய வா பேசுகிற வார்த்தை கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும். இருக்கும் பொழுது சத்துரு நமக்கு முன்பாக நிற்க முடியாது. இதுதான் வேதத்தின் அடிப்படைகளாக நான் பார்க்கிற உண்மை. வழங்குதா உங்களுக்கு? புரியுதா?
ஆண்ணா.
ஆஹ் தேவனுடைய வார்த்தை அழகாக சொல்லுகிறது, நீ எனக்கு பிரியமா நடக்கும்போது உனக்கு விரோதமா எவனுமே நிற்க முடியாது. அப்படிதான் ஆண்டவர் நடத்துகிறார். ஏன்னா அவர் நம்ம கூட இருப்பாரு. நம்மள அவர் கூட இருக்கும்போது அவரை மீறி ஒருத்தர் நம்மளுக்கு எதிராக செயல்பட முடியாது. அதனாலதான் சாத்ரா மேஷாக் ஆபேத்நேகோட காரியங்களை பாருங்க, தீ நடுவுல தூக்கி போடும் போது அவங்க எதை குறித்து பயப்படல. ஆண்டவருக்கு நான் பிரியமானதை செய்யறேன், எது என்னை சேதப்படுத்த, ஆண்டவரு கூட தான் இருக்கிறார்.
ஆண்டவரும் கூட தான் இருக்கு. அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்வில கற்றுக் கொடுக்கறதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப சத்துரு நம்ம கூட நமக்கு விரோதமாக செயல்படுனாலும் ஆண்டவர் வார்த்தையை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். என்ன ஒரு காரியம் என்றார், எப்படிலாம் சத்துரு நமக்கு எதிராக வருவான், அப்படி வந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் நடக்குங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சு கொள்ளலாம். ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிங்க. ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினாலு முதல்ல வாசிங்க.
நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை.
ம் ரைட். ஃபர்ஸ்ட் சத்துரு நம்மளை ஜெயிக்கலங்கிறதுக்கு சரியான அடையாளம் ஒரு மூன்று காரியத்தை உங்களுக்கு கூட சொல்லி இந்த வசனத்தின் அடிப்படையில நம்ம பார்த்துட்டு நம்ம ஜெபிக்க போறோம். நல்லா கவனிங்க. நான் ஆண்டவருக்கு பிரியமாக நடந்தால் ஒருபோதும் சத்துரு ஜெயிக்க முடியாது. இப்ப நல்லா கவனிச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் காரியம் என்ன அப்படின்னா, அந்த பதினாலாம் வசனத்துல வாசித்ததுல கொடுமைக்கு தூரமாவாய், அடுத்தால என்ன கொடுத்திருக்கு?
பயமில்லாதிருப்பாய்.
பயம் இல்லாது இருப்பா. பயந்தா சத்துரு நம்மளை ஜெயிச்சிட்டு இருக்கான்னு அர்த்தம். புரியுதா புரியலையா?
ஆண்ணா.
நம்மை பிசாசு ஜெயித்துட்டு இருக்கான்னு அர்த்தம். ஆனால் நமக்கு தைரியம் இருக்கான்னு பாருங்க. பயம் இல்லாத இருப்பா. இதுதான் தேவன் கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு சத்தியம். நான் பிரச்சனையை சந்திக்கலாம், நான் பிரச்சனை கண்டு எனக்கு பயம் வருதுனாலே அப்பவுமே எனக்கு மேலாக அவன் இருக்கிறான்னு தான் அர்த்தம். நான் பிரச்சனையை சந்திச்சிருவேனோ, இப்படி வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கலக்கம் வந்தாச்சுனாலே என்னை யாரோ ஒருத்தர் அடிமைப்படுத்தி விட்டான், பிசாசு என்னை அடிமைப்படுத்தி விட்டான், என்னை மேற்கொண்டுட்டான்னு அர்த்தம். எனக்கு ஆண்டவர் பயமுள்ள ஆவியை கொடல கொடுக்கல, அப்படித்தானே?
ஆமாண்ணா.
ஆண்டவர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல. அப்ப பயம் பயமுள்ள ஒரு காரியம் எனக்குள்ள எப்படி வந்தது? பிரச்சனை கண்டு பயப்படுற காரியம் எனக்குள்ள எப்படி வந்தது? அப்போ அப்ப என்னை யாரு ஒரு ஆளுகை செய்றா? என்னை பயமுள்ள ஆவி ஆளாமல் ஆண்டவருடைய காரியத்துல பலமும் அன்பு தெளிந்தது. பலமுள்ள ஆவியானவர் தான் என்னை ஆளுகை செஞ்சா எனக்குள்ள தைரியம் இருக்கணும். ஏன்னா ஆண்டவர் வசனம் சொல்லுது பயப்படாது. இப்ப முதல்ல நம்ம எதை குறித்தும் ஒரு பயம் இருக்காது. சத்துருவுக்கு மேல நீ ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்து சத்துருவை நீ ஜெயிச்சிட்டு இருக்கிற அப்படின்னா முதல் அடையாளத்தை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். எனக்குள்ள எந்த பிரச்சனையும் கண்டு பயம் இருக்காது. ஒருவேளை எனக்குள்ள பயம் வருதுன்னா இன்னும் என்னை சத்துரு ஆளுகை செய்யறான்னு இருக்கு. ஒரு பிரச்சனை என்னோட வாழ்வில பிரச்சனை வருவதற்கு முன்பாக எனக்குள்ள பயம் இருந்தா அப்பவுமே என்னை பிசாசு ஆளுகை செய்யும் போது நீ அந்த பிரச்சனையை எப்படி ஜெயிக்க முடியும்? பிசாசு உன்னை ஆளுகை செய்யும் பொழுது அல்லது பிசாசு கொன்ற கிரியை கண்டு நான் பயப்படும் பொழுது தேவன் நமக்கு முழுமையா செவி கொடுக்க முடியாது. நான் முதல்லயே பிசாசுக்கு பயந்துட்டு, ஆண்டவர் வார்த்தை தெளிவா சொல்லுகிறது, நீ பயம் இல்லாது இருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. பயம் இல்லாத ஒரு காரியம். இன்னைக்கு நல்ல ஒரு காரியத்தை வந்து பயம் இல்லாதன்னா அந்த சாத்ரா மேசாக் ஆபேத்நேகோ பயப்படல, தானியேல் பயப்படல, இல்லையா?
ஆ.
நம்ம என்ன செய்வோம்? சிங்க கபில போடும்போது பயப்படுவோமா மாட்டோமான்னு பாருங்க. தீயில தூக்கி போட போறோம், நான் இயேசு மறுபடியும் தீயை தூக்கி போடணும்னா எனக்கு பயமே இருக்காது தைரியமா சொல்ல முடியுமா? சிங்க கபில போடுறாங்க, நான் ஆண்டவருடைய மேல விசுவாசத்தை நான் விடவே மாட்டேன். இருக்கிறோமா? தைரியம் துணிந்து இணங்கும், பயம் தயக்கத்தை காட்டும். முதல்ல அதைத்தான் நம்ம சத்துரு நம்ம மேல ஜெயம் கொள்ளணும்னா நீ முதல் பயப்பட மாட்ட. முதல் அடையாளம் அதுதான். நீ சத்துருவை ஜெயிச்சுட்ட, ஆண்டவர் உன்னை கொண்டு உன்னை சத்துருக்கு மேலாக உன்னை உயர்த்தி வைத்திருக்கிறார். நீ ஆண்டவருக்கு பிரியமா தான் நடக்கிற, அதனால கர்த்தர் உன்னை உயர்த்தி வைத்திருக்கிறார்னா, சத்துருக்கு மேலாக உன்னை உயர்த்தி வைத்திருக்காருன்னா முதல் அடையாளம் நீ எந்த காரியத்தை கண்டு பயப்பட மாட்ட. இது உன்கிட்ட இருக்கான்னு பாருங்க. விளங்குதா விளங்குலையா?
ஆ.
ரெண்டாவது பதினைஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
இதோ உனக்கு விரோதமாய் கூட்டங்கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல. எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள்.
ரெண்டாவது, சத்துரு மேல உனக்கு ஜெயம் கிடைச்சுன்னா ரெண்டாவது என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு விரோதமா ஒரு கூட்டம் எழும்பதான் செய்யும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணா.
ஆ.
ஆண்டவர் எப்பொழுது சத்துருக்கு மேல செயல்பட என்ன வச்சுட்டாரோ, வேதத்தின் அடிப்படையில அவன் தோற்று போனவன், அப்படித்தானே?
ஆமாண்ணா.
அவன் தோற்று போனவன், தலை நசுக்கப்பட்டவன். ஆனாலும் இன்றைக்கும் போராடுதானா இல்லையா?
ஆ.
இன்றைக்கும் போராடுறான். தன்னை ஜெயித்தவன் போல காட்டி கொண்டு இருக்கிறான். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டாத. அதே மாதிரி அவன் என்ன செய்றான், ஆண்டோரை முன்பாக, தேவனுக்கு முன்பாக அவன் தோற்று போனவன். ஆனாலும் இன்றைக்கும் நம்மோடு போராடுகிறான். அப்போ முதல்ல நான் தெரிஞ்சுக்கணும், ஆண்டவர் நமக்கு சத்துருக்கு மேல ஜெயம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக சத்துரு விரோதமா எழும்புவான். ஆனாலும் ஒருவரும் உனக்கு முன்னால நிக்க முடியாது. விளங்குதா விளங்கலையா?
ஆ அண்ணா.
ஒருவர் கூட நிக்க உன் சாதகமா வந்து வேற வழி இல்லை, உன்கிட்ட வந்து சரண்டர் ஆனாதான் முடியும். அதனாலதான் அதுக்கு முன்னாடி நீதிமொழிகள்ல பார்த்தோம்ல, பதினாறு பதினேழு, ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமானா அவனுடைய சத்துருக்களோடு கூட சமாதானம் போகும்படி ஆக்கிடுவாராம். உனக்கு எதிராக செஞ்சவங்க கூட இன்னைக்கு ஊழியத்துல பாத்தீங்கன்னா, நீங்க வட மாநிலத்துல பாத்தீங்கன்னா தெரியும், ஊழியத்துக்கு எதிராக நின்றவங்களாம் உடனே அடுத்த ஒரு அட்ட சமயங்களை மறுப அவங்களோடு இயேசுதான் மெய்யான தேவன் சொல்லி அறியத்தக்கதாக மனதை இருதயத்தை மாற்றிருக்கார். கடின இருதயத்தை கர்த்தருக்கு பிரியமான இருதயமாய் மாற்றிருக்கார். நிறைய இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு விரோதம் ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் வித்தியாச வித்தியாசமா செய்வார். இப்ப சத்துருக்கு மேல எனக்கு ஜெயம் கொடுத்துட்டாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் எனக்கு எதை கொடுத்தும் ஒரு பயம் இருக்காது. ரெண்டாவது, எனக்கு விரோதமா கூட்டம் கூடுவாங்க, ஆனா ஒருவரும் எதிர்த்து நிற்க முடியாது, எனக்கு சாதகமா வந்துதான் ஆகும். அந்த வசனம் அழகா சொல்லுது, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்துல வருவாங்க. நீ கவலைப்படாத, எவ்வளவு நாள் போட்டோம், ஆனா உன்னை தேடி வருகிற சூழ்நிலையை ஆண்டவர் உருவாக்கி தருவார். விளங்குதா விளங்கலையா?
அண்ணா.
ஆமாண்ணே.
ஏன்னா பிசாசு அப்படிதான் செயல்படுத்துவான். ஓ, நமக்கு புரிய நெருக்கமானவங்க, நம்ம கூட இருந்தவங்களெல்லாம் நமக்கு எதிராக திசை திருப்புவான். ஆனா யாரு உனக்கு இருந்தாலும் கர்த்தர் உன்னை உயர்த்தும் போது உன்னை தேடி வரும்படியாய் ஆண்டவர் மாற்றுவார். மூன்றாவது ஒரு அடையாளத்தை சொல்லி நம்ம ஜெபிக்க போறோம். அதே இதுல பதினேழாவது வசனத்தை வாசிங்க. ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு.
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய்.
அன்று வசனம் தெளிவா தெளிவா சொல்லுகிற, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. விரோதமா வந்தா கூட ஒன்று சேதப்படும். இதுக்குத்தான் வேதத்துல நிறைய வேற பார்க்கும். தானியேலோட தாவீதோட வாழ்க்கையில பாருங்க, சவுல் என்னனையாவது அவனை கொன்றணும்னு நினைக்கிறான். விரோதமா எழும்பிதான் வந்தான். ஆனா ஒன்றை கூட ஆண்டவர் சவுலுடைய பிரயாசங்களை வாய்க்க செய்யவே இல்லை. உண்மைதானா?
ஆமாண்ணா.
தாவீது சொல்றாரு, மரணத்துக்கு எனக்கும் ஒரு அடி தூரம் தான் இருந்தது அப்படிங்கிறாரு. ஆனா ஆண்டவர் ஒரு அடி என்ன, அடுத்த பக்கத்துல இருந்தா கூட அனுமதிக்கலைன்னா உனக்கு விரோதமா யாரும் எழும்ப மாட்டாங்க, நீ எனக்கு பிரியமா நடக்கும் போது எனக்கு உனக்கு விரோதமா யாரும் நிற்க முடியாது, செய்ய முடியாதுன்னா செய்ய முடியாதான். நீ அவங்க பக்கத்துல என்ன கூட உங்களால முடியாது. நமக்கு முன்பாக சத்துரு ஒரு படையே சூழ்ந்திருந்தாலும் சரி, உன்னை ஒருத்தரும் உனக்கு விரோதமா உன்னை தொட முடியாது அப்படின்னா தொட முடியாதான். ஏன்னா தேவன் வாக்கு கொடுக்க நம்ம சூழ்நிலையை பார்த்துட்டு முடிவு எடுத்துட்டு இருக்கோம். ஆனா நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும், விரோதமா வருவாங்க, ஆனா ஒன்று செய்ய முடியாது. மூன்று காரியம். முதல்ல ஆண்டவர் எனக்கு மேல சத்துருக்கு மேல எனக்கு ஜெயத்தை கொடுத்துறாங்கன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு பயம் இருக்காது, இதுதான் முதல் அடையாளம். ரெண்டாவது, விரோதமா வருவாங்க, ஆட்டோமேட்டிக்கா பட்சத்துல வந்துருவாங்க. யார் எதிராக வருவாங்க நம்மகிட்ட சமாதானமா போயிடுவாங்க. மூன்றாவது, விரோதமா வருவாங்க, நமக்கு முன்னால் நிக்க முடியாம ஓடி போயிடுவாங்க, நம்மளை ஒன்று செய்ய முடியாதபடி அது. இதுதான் சத்துருக்கு மேலான ஒரு ஜெயத்தை கொடுக்குறது. நம்ம நினைச்சுக்கிறோம் சத்துருக்கு மேல ஆண்டவர் ஜெயத்தை கொடுத்துருக்காருன்னா அப்ப எந்த பிரச்சனையும் எனக்கு வராது, யாரும் எனக்கு விரோதமா செயல்பட மாட்டாங்கன்னு நினைக்கிறோம். வரும். ஒண்ணு என்னுடைய என்னுடைய காரியத்துல என் சமாதானத்தை தேடி வருவாங்க, இல்லைன்னா என்னை விட்டு ஓடி போவாங்க. இதுதான் ரெண்டே அடிப்படை தான். விரோதமா வருகிறவங்க ரெண்டு விதத்துல வருவாங்க. ஒன்று, நம்மளுடைய வந்தாங்கன்னா அப்படி நம்முடைய பாதத்துல இருந்துச்சுன்னா நம்மளோட கூட சமாதானம் ஆயிடுவாங்க, இல்லைன்னா நம்மளை விட்டு ஓடி போயிடுவாங்க. ரெண்டே ஆப்ஷன்ல தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இது எப்போ நம்மை சத்துருக்கு மேலாக நம்மை ஆண்டவர் நம்மை உயர்த்தி வைத்திருக்கும் பொழுது இது நடக்கும். எப்ப அது உயர்த்துவாரு? நான் ஆண்டவருக்கு பிரியமா நடக்கும் போது தேவன் நிச்சயமாக அதுல உயர்த்துவார் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தர் வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக மீண்டும் நன்றியோடு துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தருகிற நாள் எல்லாமே நல்ல நாள் ஐயா. என் இயேசுவோடு இருக்கிற நாட்கள் எல்லாமே நல்ல நாட்கள். அதுல நாங்கள் உம்மோடு கூட இணைந்து இன்னும் அதிகமாய் கிட்டி சேர பற்றி கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இம்மானுவேலராக எங்களை வழி நடத்துறவராக கூட இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். விசேஷமா இந்த நாளிலும் ஏன் நான் கர்த்தருக்கு பிரியமானதை செய்யுங்கிற கடைசி காரியத்தை கண்டு கற்றுக் கொடுத்தீங்க. ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யும் பொழுது ஒரு சத்ருவும் நம்மை ஜெயிக்க முடியாது. எப்பொழுதும் சத்துரு நம்மை ஜெயிக்க முடியாது, ஒரு சத்துருவும் நம்மை ஜெயிக்க முடியாது. அதுதான் சரியான ஒரு அடையாளம். நிறைய சத்துரு ஒருத்தருக்கு வரும், ஒரு சத்துருவும் என்ன செய்ய முடியாது, நம்மை மேற்கொள்ள முடியாது. அப்படின்றத இன்னைக்கு ஆண்டவர் தெளிவாய் கற்றுக் கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த காரியத்தை இன்னைக்கு கற்றுக் கொடுத்ததுக்காக ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். விசேஷமா இந்த நாளிலும் கற்றுக் கொடுத்த வார்த்தையின்படியே நம்மை வழி நடத்துவதற்கு ஆண்டவர் என்ன செஞ்சிட்டு இருக்கிறார், ஆயத்தமா இருக்கிறார். அதனால இன்னும் அதிகமாய் நாம் கர்த்தரை உறுதியா பற்றி கொண்டு தேவனுக்கு பிரியமானதை செய்வோம். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அதை தான் கேட்கிறார். இதுவரைக்கும் எப்படி வாழ்ந்தேன் இல்லை, இன்னைக்கு எப்படி வாழ்ந்த, இன்னைக்கு பேசின வார்த்தைகள், கேட்ட காரியங்கள், சிந்தித்த காரியங்கள், போன காரியங்கள் எல்லாத்திலையும் இயேசுவை நீ பிரியப்படுத்தினியான்னு மாத்திரம் பாருங்க. நாம் இயேசுவை பிரியப்படுத்தணுமான்னு பாருங்க. இயேசுவுக்கு பிரியப்படுத்துறோம்னா சத்துரு நம்ம கால்கள் கீழே தான் நிச்சயமான. அதுக்கு முதல் அடையாளம் ஆண்டவர் தெளிவா கற்றுக் கொடுத்தார். நான் சத்ருவை எனக்கு கீழே ஆண்டவர் தள்ளிட்டாங்க, முதல் அடையாளம் எதுலையும் பயம் வராது, தைரியம் இருக்கும். உனக்கு தைரியம் வந்துட்டுனா நீ சத்துருக்கு மேல உன்னை உயர்த்தப்பட்டிருக்கங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி, அதுதான் உண்மை. தாவீது கோலியாத்தை கண்டது பயம் இல்லை, தைரியம் தான் வந்துச்சு. ஏன்னா ஆண்டவர் கோலியாத்துக்கு மேல தாவீதை உயர்த்தி வைத்திருந்தார். இப்ப நமக்குள்ள அந்த பயம் இருக்கக்கூடாது. அதனாலதான் தானியேலுக்கும் சிங்கக்குட்டியை கண்டு பயம் இல்லை, ஏன்னா அதற்கு மேலாக கர்த்தர் அவனை உயர்த்தி. ரெண்டாவது, எனக்கு விரோதமா வருவாங்க, உனக்கு விரோதமா வருவாங்க, ஆனா உனக்கு உன்னோட சமாதானமாய் மாறி போயிடுவாங்க. அது நட இன்னொரு கூட்டம் உனக்கு விரோதமா வரும், ஆனா உனக்கு முன்னால் நிக்க முடியாம ஓடி போகும். இந்த ரெண்டு காரியத்தை ஆண்டவர் தெளிவா இருக்கு. சத்துருவுடைய காரியங்கள் இந்த ரெண்டு முக்கியமானது. ஒண்ணு, எதிரா வர்றவங்க உனக்கு உன்னோடு கூட சமாதானம் ஆயிடுவாங்க, இல்லைன்னா உனக்கு உன்னை விட்டு ஓடி போறதுதான் நடக்கும். யாரெல்லாம் உனக்கு விரோதமா இருந்தாங்களோ நீ சோர்ந்து போகாத. கூடயே இருந்தாங்களா, நல்லா பண்ணாங்களா, எப்படிலாம் பேசுனாங்க, கடைசியில் நமக்கு விரோதமாவே இப்படி செயல்பட்டாங்க, நடக்கும். ஆனா ஒரு காலத்துல ஆண்டவர் உங்களை சமாதானமாய் மாற பண்ணுவார். அதே நேரத்துல உனக்கு விரோதமாய் உன்னை அழிக்கிறவங்களுக்கு உனக்கு விரோதமாய் செயல்படுறாங்கன்னா உன்னை விட்டு ஓடிக்கிடுவாங்க. உன்னை குற்றப்படுத்துறவங்கள உன்னோடு சமாதானம் ஆக்கிடுவாரு, உன்னை அழிக்க நினைக்கிறவனா உன்னை விட்டு விலக்கிடுவாரு. ஆண்டவர் இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவர் வாழ்விலும் சத்துருக்கு மேல ஜெயம் கொடுக்கிற காரியத்தை தந்து வழி நடத்துவாங்கப்பா. அந்த நாளிலும் கேட்ட சத்தின்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ நடத்துங்கப்பா. இன்னும் அதிகமாய் சாட்சியா நிற்க உதவி செய்யுங்க. வீண் சிந்தனைகள் இல்லாதபடி பார்த்துக்கட்டுங்கப்பா. இந்த வருகை சமீபம், அதுக்கு எல்லாரும் ஆயத்தமாகணும். வருகை நோக்கி செயல்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.